மகாநதி சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசுபதியும் பசுபதியோட ஆட்களும் வீட்டுக்குள்ள பூந்து திங்ஸ் எல்லாம் வெளியில எடுத்து போட முயற்சி பண்ணும்போது, நம்ம காவேரி ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் வெளியில விரட்டிக்கிட்டே வராங்க. சொல்லி வச்ச மாதிரி அங்க போலீஸ் வராங்க. இதெல்லாம் பசுபதியோட ஏற்பாடு தானாட்டுக்கு. இப்போ அங்கே போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பசுபதி கிட்ட வாங்கி அந்த பத்திரத்தை படிக்கிறாங்க. ஸோ உங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துருக்குறாப்புல, அதனால் நீங்கள் காசை திருப்பி கொடுத்துட்டு வேணா இந்த வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காவேரியும் காவேரியோட குடும்பத்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க போலீஸு. இப்போ என்ன நடக்குது? சாரதா வந்து எனக்கு உங்களோட நிம்மதி தான் முக்கியம், இந்த வீடு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இல்லை, முடியவே முடியாது, இந்த வீட்டை பசுபதி கிட்ட இருந்து நான் மீட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? ஒரு நாள் தான் நம்ம விஜய் வெயிட் பண்ணுவாப்புல. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் நிவினும் கிளம்பி இங்கே வருவாங்க. ஸோ என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.